إن الحمد لله نحمده ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானதாகும். அவன் தனித்தவன், வணங்கி வழிபட தகுதியானவன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவின் அடிமையும் தூதருமாக இருக்கிறார்கள் என்று சாட்சியம் பகர்ந்தவனாக, வார்த்தைகளில் சிறந்தது வல்லவன் ரஹ்மான் அல்லாஹுடைய வார்த்தைகள் என்றும், வயல் மனிதனை நரகத்தின்பால் இட்டுச் செல்லும் என்ற நபிகளாருடைய எச்சரிக்கையான இந்த ஹதீதை ஞாபகம் செய்தவனாக. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, உறவுகளே, அல்லாஹு தஆலா நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆசையோடும் ஆர்வத்தோடும் நேர காலத்தோடு இமாம் மிம்பரில் ஏறுவதற்கு சில செய்திகளை நமக்கு மத்தியிலே ஞாபகமூட்டிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, உறவுகளே, நிச்சயமாக அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகிறான், ஃபதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபவுல் மூமினின். நபியே, ஞாபகமூட்டுங்கள், ஞாபகமூட்டுதல் மூமின்களுக்கு பயனளிக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ஏனென்றால் நிச்சயமாக நம்மை பொறுத்த வரைக்கும் அதிகமாக மிம்பர் மேடைகளில் பேசப்படக்கூடிய களுக்குள் இன்னென்ன விடயங்கள் தான் வரப்போகிறது என்பதை ஊகிக்கக்கூடிய அளவுக்கு மார்க்கத்தை அறிந்தவர்களாக இன்றைக்கு நாம் இருக்கிறோம்.
இருந்தாலும் மனிதன் என்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதரை பார்த்து சொல்கிறான், நபியே அவர்களுக்கு ஞாபகம் ஊட்டுங்கள். ஒரு உற்சாகம் ஒன்று வரும். அந்த மனுஷன் என்ன செய்வான்? மீண்டும் அந்த நலவுகளை செய்வதற்கு, தவறுகளை விட்டும் வெளியே வருவதற்கு என்ன செஞ்சிடும்? அது வாய்ப்பாக அமைந்திரும். அதனால் அல்லாஹு தாலா சொல்கிறான், தெரிந்திருந்தாலும் ஞாபகம் ஊட்டுதல் மூமின்களுக்கு பயனளிக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இன்றைய தலைப்பை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தில் அதிகரிக்கக்கூடிய இஸ்லாம் வளருகிறதா அல்லது நமக்குள் இஸ்லாம் தேய்கிறதா என்பதை நாம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அழகாக மார்க்கம் பேசுகிறோம், எல்லா சட்டத்திட்டங்களையும் சரளமாக பேசக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு மார்க்கத்தை கற்றவர்களாக நாம இருக்கிறோம். ஆனால் நமக்குள் பேசப்படக்கூடிய தலைப்புகள் என்ன? இஸ்லாத்துக்குள் அனாச்சாரங்கள் அதிகரிக்கிறது, இஸ்லாத்துக்குள் அனாச்சாரங்கள் அதிகரிக்கிறது, இஸ்லாத்துக்குள் அனாச்சாரங்கள் அதிகரிக்கிறது என்று சொன்னால் அல்லாஹு தாலா மார்க்கம் மார்க்காத, அல்லாஹு தாலா மார்க்கம் என்று. அன்பான சகோதரர்களை பாருங்க, நான் இஸ்லாத்தில் தூரமாகுவதை விட்டும் அல்லாஹுவோடு நெருக்கமாக வேண்டும் என்றால் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகள் என்ன? அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்கிறான், லகது கான லக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. இதுதான் வழிமுறை. அல்லாஹுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரிகள் உண்டு. லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆஹிர். இந்த முன்மாதிரி யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஆதரவு வைத்தவர்களாக, வதக்கரல்லாக கசீரா, அதிகமாக அல்லாஹுவை ஞாபகம் செய்கிறார்களோ இப்படிப்பட்ட மக்களுக்குத்தான் நபியோட கிடைச்சிருச்சு அப்படின்றால், அந்த வழிமுறையை பின்பற்றுகிறோம் என்றால், அதன் அடிப்படையில் வாழ்கிறோம் என்றால் நாம இஸ்லாத்தில் வளர்ந்து கொண்டு போகிறோம் என்பதுதான் அர்த்தம். அனாச்சாரம் தேவையில்லை. அந்த ஒரு தலைப்பு நமக்கு தேவையில்லாத ஒரு கட்டமாக என்ன செஞ்சிடும், அந்த இடம் மாறிடும் அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். அன்பான சகோதரர்களே, இருந்தாலும் கவலையான ஒரு விடயம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு நாம் பேச போகக்கூடிய இந்த விடயங்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய தூதரையும் பின்பற்றக்கூடிய நாம் இன்றைக்கு நம்மில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஐந்து வீதமானவர்கள் தவிர்ந்து கொள்ள முடியாமல் இந்த தவறுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். என்னால் இதில் கலந்து கொள்ள முடியாமல் போக முடியலையே, என்னால் இதை தவிர்ந்து கொள்ள முடியலையே, என்னால் இதற்கு சாதகமாக பேசாமல் இருக்க முடியலையே. திருமணம் என்று வந்துவிட்டால் அந்த இடத்தில் நம்முடைய மார்க்கம் ஒரு ஓரமாக இருக்க, இந்த அனாச்சாரங்களில் தவறான காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக நாம மாறிவிடுறோம். அன்பான சகோதரர்களை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விடயத்தை சொன்னாங்க. என்ன தகவல் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க தெரியுமா? ஒருத்தருக்கு ஒரு குழந்தை கிடைக்கிது அப்படின்றால், ஒரு குழந்தையுடைய மரணத்தின் போது கவலையில் இருந்த பெற்றோர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு உபதேசம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு குழந்தை கிடைக்குது என்றால் ரெண்டு விதமான சந்தோஷம். ஒன்று என்ன தெரியுமா? என் பிள்ளையை நான் அப்படி வாழ வைக்கணும், இப்படி வாழ வைக்கணும், என் பிள்ளை விரும்புறதையெல்லாம் கொடுக்கணும், வாழணும், அதுக்கு என் பிள்ளைக்கு நான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்ற அந்த கற்பனையில பிள்ளை கிடைத்ததிலிருந்து நாம் அந்த பிள்ளைக்கு ஏற்றவாறு நடக்க ஆரம்பிக்கிறோம். அந்த பிள்ளைக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் பாருங்க, இது ஒரு சந்தோஷம். ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது குழந்தையிலேயே மூத்தா போறதுன்றாங்க ரசூலுல்லாஹ். ரெண்டாவது, நமக்கு முன்னாடி சின்ன பிள்ளையா இருக்கும் போது அது மரணிச்சு போய் நாளை மறுமை நாளையில் நமக்காக சுவர்க்கத்துடைய கதவை அந்த பிள்ளை திறக்கிறதுன்றாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களை பாருங்க, இந்த இந்த ஆசைகளும் கற்பனைகளும் இஸ்லாம் வரவேற்குது. அதே இடத்தில் இஸ்லாத்துக்கு முரணாக இன்றைக்கு மாறி நிற்கிது. இதுதான் கவலையான ஒரு விஷயம். ஆசைப்படணும், எதிர்பார்க்கணும், சந்தோஷப்படணும், இப்படி அப்படி இப்படியெல்லாம் மார்க்கத்துக்கு உட்பட்டவாறு செயல்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கணும். ஆனால் இன்றைக்கு ஒரு வழிமுறையாக, ஒரு கலாச்சாரமாக, மார்க்கத்துக்கு முரணாக, நன்மையை விட்டும் தூரமாக்கக்கூடிய ஒன்றாக இன்றைக்கு நாம் ஆசைப்பட்டது ஒன்று மாறி நிற்கிது அப்படிங்கிறத பார்க்கலாம். பிள்ளை கிடைக்க போகுது அப்படின்னு கேள்விப்பட்டாலே ஒரு விருந்து ஏற்பாடு செய்யறோம். பிள்ளை கிடைக்க போகுது, இப்பதான் அவங்களுக்கு வந்து கரு தரிச்சிருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கேள்விப்பட்ட உடனே என்ன செய்கிறோம்? நாம ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு செய்கிறோம், ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்கிறோம், அனைவரையும் வரவேற்கிறோம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, மார்க்கத்தில் ஒன்றை செய்ய அந்த ஏற்பாடு செய்யப்படுது. இப்படி ஒரு ஏற்பாடு இஸ்லாத்துல இல்லைங்கிறத நாம முதலாவது விளையக்கிடணும். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அன்பான சகோதரர்களே. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு தஆலா நமக்கு தார பிள்ளையும் பொருளாதாரமும் சோதனை என்றார்கள் ரசூலுல்லாஹ். பிள்ளையும் பொருளாதாரமும் சோதனைன்றாங்க ரசூலுல்லாஹ். அன்பான சகோதரர்களே, நாம தானா போய்த்து சிக்கிக் கொள்றோம் பாருங்க அந்த இடத்துல. இஸ்லாம் காட்டி தராதவைகளை இன்றைக்கு மார்க்கமாக்கி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, இது தவறானது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிடணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த பிள்ளை கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு ஆசைப்படுற நாம மார்க்கத்துக்கு உட்பட்டு என் பிள்ளை அழகான முறையில் அந்த பிள்ளையை நான் பெற்றெடுக்க வேண்டும் என்று காத்திருந்து காத்திருந்து, அதாவது ஒன்பது மாதமாகி பிள்ளை கிடைச்சி வெளியே வார நேரத்துல பிள்ளை மௌத்தா போயிரு. பிள்ளை கிடைச்சி பத்து நாள்ல பிள்ளை மௌத்தாகிரும். கிடைக்க போற கட்டத்துல பிள்ளை மௌத்தாகிரும். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, பிள்ளை கிடைக்க போகுதுன்னு ஒரு தகவல் கிடைச்சா மார்க்கத்துக்குள் நெருங்க வேண்டுமே தவிர மார்க்கத்தை விட்டு தூரமாக. பிள்ளை கிடைத்தவுடன் அதுக்கு ஒரு நிகழ்வு, அதுக்கு ஒரு நிகழ்வு கேட்டால் சந்தோஷம் தானே, மகிழ்ச்சி தானே. சந்தோஷத்துக்காக பிள்ளை கிடைச்சிட்டு அப்படின்ற ஒரு சந்தோஷத்திற்காக மகிழ்ச்சிக்காக நாம ஏற்பாடு பண்ணியது குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு ஒரு சாப்பாடு ஏற்பாடு பண்றோம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாம் அக்கீக்காண்டு மிக விமர்சையாக ஒரு கோலாகல கொண்டாட்டம் போல அந்நிய கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்தவர்களாக நாம சொல்ல போற தகவல்ல நூத்துக்கு தொண்ணூறு வீதமானது இந்துக்களோட சம்பந்தப்பட்டது. நூத்துக்கு தொண்ணூறு வீதமானது இந்துக்களோட சம்பந்தப்பட்டது. இது இஸ்லாம் கிடையாது. நாம செய்யக்கூடியவைகளை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்துக்கு முரணானது, அந்நிய கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்ததைத்தான் இன்றைக்கு என்ன செய்கிறோம், அழகா இருக்குதுங்கிறதுக்காக ஆசையோட பொருளாதாரத்தை செலவழிச்சு செஞ்சுட்டு போகிறோம். இது ரெண்டாவது விஷயம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, மூன்றாவது விடயம் என்ன தெரியுமா? ஒரு பொம்பளை பிள்ளை கிடைக்க போகுதும் போது நாம நடத்தியதை விட, பிள்ளை கிடைச்சிட்டுன்னு நாம நடத்தியதை விட, பொம்பளை புள்ள பெரிய புள்ளை ஆகிடுச்சுன்னு நாம போடுற கூத்து இருக்குது பாருங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு கோலாகல கொண்டாட்டம், அச்சொட்டாக அந்நிய கலாச்சாரம். அது அசிங்கம் இஸ்லாம் சொல்லுது. அந்த கட்டம் இருக்குதானே, அந்த நேரத்துல தொழ இயலாது, அந்த நேரத்துல தொழ முடியாது, நோன்பு முடிக்க முடியாது. அவங்க என்ன செய்றாங்க, அசுத்தமான ஒரு நிலையில அந்த இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அப்படி ஒரு கட்டத்துல பாருங்க, நாம வைத்து நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரையும் போய் எப்படி அழைக்கிறோம்? என் புள்ள பெருசா போய்த்தா அதனால சாப்பாடு போடுறோம் வாங்கன்னு அழைக்கிறோம். சுபஹானல்லாஹ், கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ரகசியமாக மூடி பாதுகாக்க வேண்டிய ஒரு விடயத்தை பகிரங்கப்படுத்துறோம், வெட்கமே இல்லாம பகிரங்கப்படுத்துகிறோம், வெட்கமே இல்லாமல். என் பிள்ளை பெரிதாகி விட்டால் என்பதை பகிரங்கப்படுத்தி இன்றைக்கு என்ன செய்கிறோம்? இப்படிப்பட்ட ஒரு வழிமுறையை ரசூல்லாட்டையும் பார்க்க முடியாது, நபி தோழர்களுக்கிட்டையும் என்ன செய்ய முடியாது, நாம பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கு மார்க்கத்தை நல்ல முறையில் அறிந்து வைத்திருக்கக்கூடிய நமக்கு மத்தியில் இன்றைக்கு பார்க்கலாம். நமக்கு மத்தியில் என்ன செய்யலாம், நாம இன்றைக்கு பார்க்கலாம். இதை நாம அசிங்கமா நினைக்கல.
கௌரவமாக நாம நினைக்கிறோம், மரியாதையாக நினைக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படிப்பட்ட ஒரு வழிமுறை அனாச்சாரம் இஸ்லாத்துல இல்லை அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிடணும். அன்பான சகோதரர்களே, அடுத்த கட்டம் என்ன தெரியுமா? நாம நம்மளோட பிள்ளைக்கு திருமணம் பேச போறோம். நாம நம்மளோட பிள்ளைக்கு திருமணம் பேச போகிறோம். ஏன் இவ்வாறு கூடாதுன்னு இருக்கக்கூடிய நாம கூடாதுன்ற பதில தேடுறோம்? கூடும்னு இருந்தால் என்ன அப்படின்னு நினைக்கக்கூடிய நாம கூடும்னு எங்கேயாவது பதில் இருக்காதான்னு கூடும்னு தேடுறோம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, திருமணம் பேசுறோம். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் வழி செஞ்சு தந்திருக்குது. திருமணம் பேசலாம். பெண் வீட்டாரும் அதே போல மணமகனுடைய வீட்டாரும் திருமண பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம். இத்தனாம் தேதி பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் விருப்பம், எந்த விரு அதாவது அவங்க ரெண்டு பேருமே விருப்பப்படுறாங்க, குடும்பத்தாருக்கும் விருப்பம். மகர் கொடுத்து திருமணம் முடிக்க போறாங்க. சீதனம் என்கிற ஒன்றுக்கு பேச்சே கிடையாது. அழகான முறையில பேசி முடிச்சாச்சு, ஒரு நாளையும் நிர்ணயிச்சாச்சு. இந்த நாள்ல திருமணம் முடிப்போம் அப்படின்ட்டு சபையில இருக்கிற ஒருத்தர் இது பொருத்தமாக இருக்கும் தானேன்னு சொல்லுவார். எதிர் சபையில இருக்கிறவர் சொல்லுவார், அது செவ்வாய்க்கிழமை அல்லவான்னு கேட்பார். நீங்க சொல்லக்கூடிய அந்த தேதி, அந்த டேட் எப்ப வருது? செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமையில் திருமணம் முடிப்பது பொருத்தம் இல்லையேம்பார். வாழ போறவங்க, புதுசா திருமணம் முடிச்சு வாழ்றவங்க செவ்வாய்க்கிழமையில் போமே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்வார்கள். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, நாமளும் மார்க்கம் கற்றிருக்கிறோம், மார்க்கத்தை அறிந்திருக்கிறோம், சட்டத்திட்டங்களை அறிந்திருக்கிறோம். காலம் நேரம் அது அல்லாஹ்வோட சம்பந்தப்பட்டது. அதற்கு எதிர்ப்பாக பேசக்கூடாது, மாற்றமாக கருத்து சொல்லக்கூடாது. நமக்கு தெரிந்திருந்தும் கூட சபை அல்லவா, நாம அழைச்சிட்டு போன பெரிய மனிதர்கள் அல்லவா, அவங்க பேசுற இடத்துல நாம எங்க வாயை கொடுக்கிறது, நாம எங்க அவங்களோட பேச நாள் நட்சத்திரம் பற்றி பேசுவார்கள். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தாலா சொல்கிறான், ஹதீசுல் குதிசில வருது, நான் தான் காலம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். நான் தான் காலம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். காலத்தை திட்டாதீர்கள். ஆதமுடைய மகன் என்னை ஏசுகிறான், என்னை திட்டுகிறான் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லிட்டு சொல்றான், அவன் காலத்தை திட்டுகிறான் என்று அல்லாஹு தாலா சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப அன்பான சகோதரர்களே, பீடை என்றால் பாதுகாக்கணும், அப்படித்தான் பேசுறோம். நாம அந்த இடத்துல அப்படித்தான் பேசுறோம். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய நாம அந்த இடத்துல நாம கூட்டின சபை என்பதற்காக வேண்டி இந்த அனாச்சாரத்திலும் அந்த இடத்தில் பொறுமை காத்து வாய்மூடி மௌனித்து போகிறோம் அப்படிங்கிறத நாங்க பார்க்கலாம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்தது பாருங்க, இப்ப நிர்ணயிச்சாச்சு, இத்தனா தேதி தான் திருமணம், இந்த டேட்டில் தான் திருமணம் அப்படின்னு ஒரு டேட்டை திரு நிர்ணயிச்சுட்டு போய்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாருங்க, உதாரணமாக சொல்றேன்.
அல்லது இப்படி சொல்லுவோமே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்ற ஒரு ஆலிமாக இருக்கிறார், அல்லாஹ்வுடைய பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிர்வாகியாக இருக்கிறார், ஒரு முக்கியமான ஒரு நபராக இருக்கிறார், மார்க்க சட்டத்திட்டங்களை பேசுகிற ஒத்தராக இருக்கிறார். அப்படி இருந்தும் கூட பாருங்க, சுபஹான் அல்லாஹ், வீட்டுக்குள்ள இருந்து அதான் சத்தம் கேக்குதுன்னு வாப்பா போகணும் வெளியே வர மகன் என்ன செய்வாரு? காலுக்கு மேல கால் போட்டு தனக்கு நிச்சயித்த பெண்ணோட போன் பேசிட்டு இருப்பாரு. வாப்பாக்கு ஒன்னும் பேச இயல, பேசவும் மாட்டார், மௌனித்து போகிறார். அந்த இடத்துல என்ன செய்றாரு? மௌனமாக பேசுகிறார். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இது ஹராம், இது கூடாது. திருமணம் பேசியாச்சு, அது ஹராம். கண்டும் காணாமல் போக வேண்டிய ஒரு நிலம் அவருக்கு ஏற்படுது. அந்த இடத்துல சொல்றதுக்கான ஒரு தைரியம் இல்லை, சொல்ல முடியல, மௌனித்து போகிறார். அனாச்சாரங்களை அனுமதிக்கக்கூடிய ஒரு நிலைமை என்ன செய்து அந்த இடத்துல ஏற்படுது. அதனால திருமணம் பேசினால் காலத்தை நீடிக்க கூடாது. போன் பேசுவாங்கன்ற ஒரு பயம் மனசுல வருது. அதனால நாம என்ன செய்கிறோம்? உடனே நிக்காக செஞ்சு வைக்கிறோம். உடனே நாம நிக்காக செஞ்சு வைக்கிறோம். நிக்காக செஞ்சு வச்சுட்டு எனக்கு இருக்கக்கூடிய மரியாதைக்கும் எனக்கு இருக்கக்கூடிய கௌரவத்துக்கும் சமூகத்தில் எனக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்துக்கும் ஊர்ல அத்தனை பேரை கூப்பிட்டும் வலிமா போடணும். ஊர்ல இருக்கக்கூடிய அத்துணை நபர்களை கூப்பிட்டும் வலிமா விருந்து ஏற்பாடு செய்யணும். அதற்கான வசதி இன்னும் எனக்கு வரல, அதற்கான ஏற்பாடு இன்னும் வரல, ஒரு வருடத்துக்கு பின்னாடி அது வர இருக்கிறது, இந்த பணம் கிடைக்க இருக்கிறது. இப்படிப்பட்ட சிந்தனைகளான சகோதரர்களே, இது பிழையாண்டு கேட்டால் பிழை கிடையாது, முறையாண்டு கேட்டால் முறையும் கிடையாது. நல்லா விளங்கிடணும். இது பிழையாண்டு கேட்டால் நிச்சயமாக பிழை கிடையாது, முறையாண்டு கேட்டால் முறை கிடையாது. இஸ்லாம் சொல்லுது, உனக்கு நடந்த அந்த நிக்காகை பகிரங்கப்படுத்துவதற்கு வலிமா சாப்பாட்டை ஏற்பாடு பண்ணு என்று இஸ்லாம் சொல்லுது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? நபி தோழர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஆட்டை அறுத்து சாப்பாட்டை போட்டாங்க. ரெண்டு பேரையும் பார்க்கும் போது சிலருடைய எண்ணங்கள் தவறான முறையில் சிந்திக்கக்கூடிய ஒரு ஏற்பாடை நாம செஞ்சு வைக்கிறோம். அவங்க ரெண்டு பேருக்கும் ஹலால், அடுத்தவன் பாவத்தை தேடக்கூடிய ஏற்பாடை இன்றைக்கு என்ன செய்கிறோம்? நாம செய்து வைக்கிறோம். அதனால நிக்காக முடிக்கிறோமா, அவங்களுக்குரிய வலிமா சாப்பாட்டை போட்டு பகிரங்கப்படுத்தியாச்சு. யாரும் அவங்கள பார்த்தா தப்பா எண்ண வேண்டிய எந்த ஒரு தேவையும் வராது. சகோதரர்களே, அதுக்கு பின்னாடி ஒரு அடையாளம் போடுதல் அப்படின்னு ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்வாங்க. அடையாளம் போடுதல் என்ற ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்வாங்க. இஸ்லாமிய திருமணம் என்பது இவ்வளவுதான். நல்லா விளங்கிடணும். இஸ்லாமிய திருமணம் என்பது இவ்வளவுதான்.
ஆனால் இன்றைக்கு இஸ்லாத்துல திருமணம் இவ்வளவுக்கு இருக்குது. இஸ்லாத்துல திருமணம் என்றால் இவ்வளவு பெருசாக இருக்குது என்றால் இது அத்தனையும் நாம ஊதி பிரிப்பித்தது, அடுத்தவனை பார்த்து கொப்பி அடிச்சது, மார்க்கத்துல இல்லாததை நுழைத்தது, நன்மை என்று ஒரு சுண்ணாவை செய்ய போய் நரகத்துக்கான ஏராளமான வழி. இப்ப மணமகன், மணமகனுடைய தாய், மணமகனுடைய தந்தை, குடும்பத்தார் அத்தனை பேரும் பேசுவாங்க. அடே, அவங்களுக்கு பத்து சகன் கொண்டு வர இயலும் என்றால், பத்து வேன்ல அவர்களுக்கு வர இயலும் என்றால், அவங்க வச்சுட்டு என்ன செய்வாங்க? அங்க வைத்து அடையாளம் என்கின்ற ஒன்றை மார்க்கத்தில் அனுமதியே இல்லாத, மார்க்கத்தில் எந்த ஒரு வழிமுறையும் இல்லாத இப்படிப்பட்ட ஒன்றை இன்றைக்கு நாம வெட்கமே இல்லாமல் செஞ்சுட்டு என்ன செய்கிறோம்? அந்த இடத்தை விட்டு நாம வாரம். அவங்களுக்கு நாங்கள் சலித்தவர்கள் அல்ல, அவர்களுக்கு நாங்கள் சலித்தவர். மணமகனுடைய சகோதரிகள் யாராவது ஒத்தர் வரணும் அப்படிம்பாங்க. ஏன்? மணமகளுக்கு, அதாவது நாளைக்கு திருமணம், மணமகளுக்கு மருதோண்டி, மெஹந்தி ஃபங்க்ஷன் சொல்லுவார்கள், மருதோண்டி இடுவதற்காக வேண்டி அவங்க வரணும் அப்படிம்பாங்க. இது ஒரு கலாச்சாரம். இது மரியா மருதாணி கிடையாது. அது மருதாணி நாம இடுறோம் பாருங்க, அது மருதாணி கிடையாது. அன்பான சகோதரர்களே, போட்டுட்டு உரிச்சு விட்டுருவாங்க, போட்டுட்டு உரித்து விடுவார்கள், செக்க செவேர்னு இருக்கும். அல்லது கன்று நாளைக்கு முன்னாடி வேலை செஞ்ச நேரத்துல ஒட்டிய ஏதோ ஒரு பொருள் அந்த இடத்துல இருக்குது, ஒட்டிக்கிட்டு இருக்குது. மனுஷன் அழுவுறாரு. மனுஷன் மூணு நாளைக்கு பின்னாடி அதை கண்டுட்டு அழுவுறாரு. ஏன் தெரியுமா அழுவுறாரு? இந்த மூன்று நாளும் நான் செஞ்ச ஒழு ஏற்றுக்கொள்ளப்படாமல் போயிருக்குமே, இந்த மூணு நாளும் நான் செஞ்ச சொல்லப்பட்டால் அஹதத்துல் இஸ்ஸத்து பில் இஸ்ம் ஃபஹஸ்புஹு ஜஹன்னம் வலபியசல் மிஹாத். விடாது கௌரவம், அல்லாஹ்வை பயந்துக்கு. இது பிழைதான், மார்க்கத்துக்கு முரணானதுதான், செய்யக்கூடாதவைதான். இதை செஞ்சா பாவம்தான் கிடைக்கும். அல்லாஹ் நுழைக்க முடியாது, உருவாக்க முடியாது. அந்த அனுமதி நமக்கும் கிடையாது. இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்துவதற்காக அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட அல்லாஹுடைய தூதருக்கும் கிடையாது. அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹை பார்த்து சொல்லுகிறான், நபியே, அதாவது நம்முடைய மார்க்கத்துக்கு மாற்றமாக ஒன்றை நீ செஞ்சால் அல்லாஹு தாலா அல் குர்ஆன். நிச்சயமாக திருமணங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக முஸ்லிம்களுக்கு மத்தியில், அது அரபு பேசக்கூடிய உலகமாக இருந்தாலும் சரி, அதை தாண்டிய உலகமாக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு முஸ்லிம்களில் ஊடுருவிய ஒன்றாக இஸ்லாமிய அந்த விருந்தில் கலந்து கொள்ள முடியாமல் தடுப்பதற்கு நம்மிடத்தில் ஒரு கலாச்சாரம் இருக்குது. என்ன கலாச்சாரம் என்றால் மொய் கலாச்சாரம் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு கலாச்சாரம் நம்மிடத்துல காணப்படுது. அன்பான சகோதரர்களே, அதாவது சில இடங்கள்ல இருப்பாங்க, என்னென்றால் யார் எவ்வளவு தருகிறார்கள் என்பது முதல் கொண்டு பதிவு செய்வார்கள். பேரை போட்டு இந்த இடத்தில் அன்பளிப்பு. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராமல் எதிர்பார்க்காமல் கிடைக்கிறதா அன்பளிப்பு. நாம எதிர்பார்த்தால் அதற்கு இஸ்லாம் பிச்சை என்று சொல்லுது. அதுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுது? பிச்சை என்று சொல்லுது. இது தரணும், இவர் தரணும், இவர் அழைத்தால் இவர் தருவாரு, இவர் உணர்வோடத்தான் அந்த சாப்பாடை ஏற்பாடு பண்ணணும். அன்பான சகோதரர்களே, திருமணம் முடிஞ்சது. திருமணம் முடிஞ்சால் மாப்பிள்ளைய காணல. திருமணம் முடிஞ்சது, மாப்பிள்ளைய காணல, மணமகனை காணல. பெண் வீட்டார் மணமகனை தேடுறாங்க, மாப்பிள்ளைய காணலையே. மணமகளுடைய வீட்டாருக்கு பதட்டம், மணமகனை காணலையே. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, தொலைபேசியில மணமகனுடைய தந்தைக்கு அழைப்பு விடுத்து கேட்பாங்க, இப்படி மணமகனை காணலையேன்னு பதட்டத்தோட மணமகளுடைய வீட்டார் கேட்டால் அங்க கூல சில நாம இப்படி செய்யறோம். ஒன்றை புரிஞ்சுக்கிடணும் அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை ரசூலுல்லாஹ் திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் முடிச்சு தன்னுடைய நண்பர்களை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் விருந்து ஏற்பாடு செஞ்சு அல்லாஹுடைய தூதர் இரவு நேரம் வலிமா சாப்பாட்டுக்கு அழைக்கிறாங்க. எல்லாரும் வந்துட்டாங்க. இஸ்லாமிய வழிமுறையான்னு கேட்டா பாருங்க, இரவு நேரம் ரசூலுல்லாஹ் வலிமா விருந்து சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க. நபிகளாருடைய வீட்டு திண்ணை உள்ளுக்குள்ள ஒரு ரூமு தான். உள்ள இருக்கிறவங்க அந்த திண்ணையை கடந்துதான் வெளியே போகணும். வெளியே வார இந்த வாரவங்க திண்ணையை கடந்துதான் உள்ள போகணும். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி தனியாக உள்ள அறைக்குள்ள அவங்க அவங்களோட பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருந்து ரசூல்லா வந்து பார்க்கிறாங்க, அதே நண்பர்கள் அதே இடத்துல இருந்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ரசூல்லா திரும்ப போறாங்க, ஆயிஷா ரலியோடு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். திரும்ப வாராங்க, அதே இடத்திலிருந்து அவர்கள் பேசி கொண்டாலே தவிர உள்ள போக வேண்டாம். சாப்பிட்டீங்களா, குடிச்சீங்களா, நீங்க எழும்பிட்டு வெளியே போய்த்திருங்க. இதை சொல்வதற்கு அவர் வெட்கப்படுகிறார். உண்மையை சொல்ல நான் வெட்கப்பட மாட்டேன் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனுடைய வசனத்தை அருள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படி எமது திருமணத்தில் ஏராளமான அனாச்சாரங்களும் குழப்பங்களும் இஸ்லாமிய மார்க்கம் அனுமதிக்காத ஏராளமான விடயங்களை இன்றைக்கு சர்வ சாதாரணமாக கௌரவத்திற்காக மரியாதைக்காக செய்து கொண்டிருக்கிறோம். ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு தவறு சுட்டிடும் நானும் குற்றவாளிதான், நீங்களும் குற்றவாளிதான். ஏதோ ஒரு அடிப்படையில் நாம் எல்லாம் தவறு செய்தவர்கள். தவறு செய்யாத மனுஷன் இன்றைக்கு உலகத்துல நம்மளால பார்க்க முடியாது. இவர் திருமண சடங்குல தவறு செய்தால் நாம வேற ஏதோ ஒரு விடயத்துல தவறு செய்து கொண்டிருக்கிறோம். பண்பான இஸ்லாமிய சகோதரர்களே, உபதேசம் செய்யப்படுவது ஏன் தெரியுமா என்பதை உள்ளத்தில் பதிய வைத்துக் கொண்டு உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் கௌரவத்துக்கு மதிப்ப